அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி ஆகஸ்ட் மாத பலன்கள். 8இல் சூரிய பகவான் இருப்பது கவலை தரும், பீடை ஏற்படுத்தும். 9இல் சூரியன் இருப்பதும் அச்சம், சரீர உபாதை ஏற்படும். 8இல் எப்போ சூரிய பகவான் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முழுவதும் கிடையாது, மாதம் பாதி நாட்கள், அதாவது ஆவணி மாதம் பிறக்கும் வரை. ஆகஸ்ட் மாதத்தை ஆவணி எப்போ பிறக்கிறாங்கன்னா 17/8 அப்போது ஆவணி 1 மாத பிறப்பு. அது வரைக்கும் சூரிய பகவான் வந்து 8ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆவணி 1க்கு அப்புறம் சூரிய பகவான் 9ஆம் இடத்துக்கு போகிறார். இது ரெண்டுமே வந்து ஒரு உகந்த இடம் அல்ல. சூரிய பகவானை பலப்படுத்த டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். அப்படின்னா சூரிய பகவானை நவகிரக இருக்கிற சூரிய பகவானை டெய்லி வழிபாடு பண்ணுங்கள். சூரிய காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். இதெல்லாமே ஒரு பலன்களாக, பலப்படுத்தக்கூடிய ஒரு பலன்களாக, பரிகாரங்களாக அமையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதன் பகவான் 8இல் இருக்கிறார். புதன் 8இல் இருப்பது அனுகூலம், சுகம், வேலையில் எளிமையாக முடிதல், கம்யூனிகேஷன் ஸ்ட்ராங் ஆகும். தொலைத்தொடர்பு துறையில் வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையும். எடுத்த காரியத்தில் அனுகூலமாகும். அது எடுத்த காரியம் மீன்ஸ் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, அது மாதிரி புதன் சார்ந்த விஷயங்கள், புக்கு, புக் ஸ்டோர், இவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் நிறைய லாபம் பார்ப்பாங்க. நிறைய ஆர்டர்ஸ் வரும். புதிய தொழில் யுக்திகளை வந்து கையால் பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரொம்ப நாள் டாக்குமெண்ட் காணும் தேடிட்டு இருக்கவங்க, கோர்ட்டு கேஸ் போயிட்டுருக்கவங்க, டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களுக்கு அலைஞ்சிட்ருக்கவங்களாம் வந்து அதுக்கான முயற்சி செய்யுங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு சுலபமாக சுகமம் அதான் உங்களுக்கு சுபமாக அமையும். அது மாதிரி ஒரு அமைப்பில் புதன் பகவான் இந்த மாதம் முழுவதும் பயணிக்க இருக்கிறார். அதே மாதிரி 7இல் செவ்வாய் இருப்பது 27/8க்கு அப்புறம் 7 செவ்வாய் வரார். அது வரைக்கும் வந்து 6இல் செவ்வாய், ரிஷபத்தில் செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் வந்து குருவோடு சேர்ந்து ஒரு இணைவை பெற்று இருக்கிறார். இது வந்து தனுசுக்கு 6ஆம் இடம். 6ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து குருவோடு இணைப்பது என்பது ஒரு வேலையில் வந்து முயற்சி, செவ்வாய் சார்ந்த வேலைகளிலும் ஜாதகர் எடுக்கும் வேலைகளிலும் முயற்சிகளிலும் ஒரு ஒரு தன லாபம், ஒரு வெற்றியின் நோக்கம், ஒரு நோக்கி ஒரு பயணித்தல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த வேலைக்கு எண்டிங் எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. அதுக்கான விஷயங்களை வந்து உங்கள் சாதகமாக அமைச்சு தரும். உங்கள் முயற்சியிலும் உங்கள் தைரியத்திலும் எந்த ஒரு குறையும் இருக்காது. நீங்கள் தன்னம்பிக்கையோடு பல முயற்சிகள் எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். 7ஆம் இடத்தில் செவ்வாய் செல்வது வந்து 27/8க்கு அப்புறம் அது உகந்த இடம் அல்ல, கொஞ்சம் கவனம் தேவை.
அதே மாதிரி 8இல் சுக்கிரன் பகவான் இந்த மாதம் முதல் 2 நாட்கள் இருக்கிறார். அவரினால் பிரியம், உடல் சுகம் ஏற்படும். 9ஆம் இடத்துக்கு சுக்கிர பகவான் வந்து 2ஆம் தேதிக்கு அப்புறம் போகிறாரு. 9ஆம் இடத்தில் சுக்கிரன் பகவான் இருப்பதும் ஒரு அனுகூலம், ஆரோக்கியமான ஒரு உறவை குறிப்பிடும், கூட்டு தொழிலை குறிப்பிடும், ஒரு நல்ல லாபமான ஒரு தொழில் செய்ய முனைவீர்கள். அதற்கான பலன்களையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். 10ஆம் இடத்தில் சுக்கிரன் எப்போ செல்கிறான்னு பார்த்தீங்கன்னா 28 லாஸ்ட் ஒரு 5 டேஸ் ஆகஸ்ட் மாதம் இறுதியில் வந்து சுக்கிரன் பகவான் வந்து கன்னிக்கு செல்கிறார். அதாவது கேதுவுடன் இணைந்து 10ஆம் இடத்தில் இருப்பது வந்து தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது. நீங்கள் வந்து ஆன்மீகம் சார்ந்த ஏதாவது வாசனை திரவியங்கள் பண்ணுறது, பன்னீர் அது மாதிரி கடவுள் வாங்கி கொடுத்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா உங்கள் எண்ணங்கள் கைகூடும். புதிய உறவுகள் ஏற்படும். புதிய பொருட்கள் வாங்க நேருவீர்கள். வண்டி, வாகனங்கள், வீடு போன்ற விஷயங்களில் உங்களுக்கு கவனம் செலுத்தப்படும். அதுக்கான முயற்சி தான் இந்த வருடம் கண்டிப்பாக அமையும். ஏனென்றால் ஏழரை சனி முடிந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக அமைஞ்சிருக்கிறது இந்த 2024. வாய்ப்பையும் முயற்சியும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றியை நோக்கி பயணிங்கள். இந்த மாதம் இனிய மாதமாக உங்களுக்கு அமையும். நம்ம வந்து ராகு, குரு, சனி, கேது இந்த பெரிய கிரகங்களோட வருடாந்திர பலன்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கல. ஏன்னா அது வருடாந்திர பலன்கள். இது வந்து மாத பலன். இந்த 5 கிரகங்கள் தான் உங்களுக்கு மாதம் மாதம் பலன் தரக்கூடியவை. சந்திரன் தின பலன்களை தரக்கூடியவை. ஸோ மேலும் ஜாதக ரீதியான சகவலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தனுசு ராசி நண்பர்களுக்கு அந்த வீடியோ அனுப்பி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Thank you. Please subscribe to our channel Panchangam Express.